ஒரு முருகன்கிற பேரை சொல்லி வரவழைச்சு அங்கே திராவிடத்தை வீழ்த்துவோம், அதர்மத்தை ஒழிப்போம், அரசியல் அதர்மத்தை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அண்ணா பெரியார் படங்களை காட்டு, இதெல்லாம் தாராளமாக காட்டட்டும். அதுக்கு இந்த அதுக்கும் இந்த நாட்டில் ஜனநாயகத்தில் இடம் இருக்குது. ஆனால் இந்த தலைப்பு வச்சுக்கிட்டு அந்த மாநாட்டில் இதெல்லாம் பண்ணக்கூடாது. அது வந்து ஒரு சேஷ்டைன்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ இது பேசப்பட்டுன்னு தெரியும். முதல்ல அந்த மாநாட்டுக்கு போக வேண்டிய அவசியம் என்ன சார் இருந்துச்சு?
மாற்றாந்தோட்டத்தின் மல்லிகைப்பூ அண்ணா சொன்னதை மேற்கோள் காட்டி தானே அவங்க சொல்கிறாங்க.
அந்த மாற்றான் தோட்டத்துங்கிறது இன்னொரு கட்சியினுடைய மாநாட்டுக்கு நீங்கள் போயிருக்கணும். அவ்வளவுக்கெல்லாம் இன்னும் ஜனநாயகம் வளரல, அதுக்கு அவசியமும் இல்லை.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
உழவு புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் சிவா இயக்கத்தில் அழகப்பா நடிக்கும் கானல் திரைப்படம் பிஹைண்ட் சினிமா சமூக வலைதளங்களில் வெளியாகிறது.
உங்களுடைய கொள்கையாகவே இது இருக்கட்டும், கொள்கையை பேசுறதுக்கு உரிமை இருக்குது. அவர்கள் உட்கார்ந்துருக்கிற இந்த மேடையில் இந்த நிகழ்ச்சியில் அதை ஒளிபரப்பலாமான்னு குறைஞ்சபட்ச நாகரிகம் இந்து முன்னணியினுடைய நிர்வாகிகளுக்கு இல்லை. அப்படி அதைத்தான் நான் சொல்றேன். அப்போ அடிமை கட்சின்னு ஆர் எஸ் பாரதி விமர்சிக்கிறதுல என்ன சார் தப்புன்னு ஒரு கேள்வி வருது இல்லை?
இல்லை, அந்த விமர்சனம் வந்தாலும் உடனடியாக முன்னாள் அமைச்சர்கள் எதிர்வினை ஆற்றுறாங்கல்ல.
யாரு? ஏன் எடப்பாடி எங்கே சார் போனார்? அமித்ஷாவை பற்றி ஒரு வார்த்தை ஆராசா எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. நயினார் நாகேந்திரன் அறிக்கை ஒரு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது கேட்குறாருல. நயினார் நாகேந்திரன் கேட்குறாருல சார், எதிரியோ நட்போ தோழமையோ அதெல்லாம் வேற. அமித்ஷாவை பற்றி பேச உங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு கேட்குறாருல. அண்ணாவை பற்றி பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கக்கூடாது எடப்பாடி. அவர் படத்துக்கு ஒரு மாலையை போட்டு இறங்க வேண்டியதானே? மோகன் பகவத்துக்கு இவர் முருகனை கொடுப்பார், அவர் தம்பி வேல் கொடுப்பாருன்னா அது எப்படி சார் பார்ப்பாங்க? அப்போ நீங்கள் ஆர்எஸ்எஸ்க்கு பயப்படுறீங்க, பிஜேபிக்கு பயப்படுறீங்க. வெறும் வேலுமணி அல்ல, வேலுமணி என்கிற தனிநபர் அல்ல, அதிமுகவின் முகங்கள்ல அவர் ஒருத்தர். அவங்க ஏதோ பதறாங்க, பிஜேபி வளருது. ஏன் வளருது? நீங்க இந்துக்களை சீன்றீங்க, நாங்கள் இந்துக்களுக்கு நாங்கள் இருக்கிறோம்னு அவர் ரெண்டு கை நீட்டி வரவேற்கிறாங்க. தீபாவளி ஏன் கொண்டாடுறீங்க? தீபாவளியோட வரலாறு தெரியுமா? என்னத்துக்கு எனக்கு வரலாறு? அப்போ ஒரு ஒரு மதத்தினுடைய பண்டிகைக்கும் பின்னாடி போய் நீங்கள் ஆராய்வீங்களா? ஏன் இந்து மதத்தின் மீது மட்டும் அதை பார்க்குறீங்கிற?
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் லக்ஷ்மணன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
முருகன் மாநாட்டில், இந்து முன்னணியினுடைய அந்த மாநாட்டில் வெளியிடக்கூடிய ஒரு காணொலி அண்ணா பெரியாரை குறித்து ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துகிற நிலையை வந்திருக்கு. அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அவர்களும் ஆர் ராஜேந்திர பாலாஜி அவர்களும் அதற்கான மறுப்பை ஒரு எதிர்வினை ஆட்டியிருக்கிறாங்க. நாங்கள் வந்து இதில் அரசியல் இருக்காத நம்பி தான் போனோம் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கத்தையும் கொடுத்துருக்காங்க. அது ஏற்புடையதாக இருக்குதா?
முதல்ல இந்த மாநாட்டை பற்றியே ஒரு சில கருத்து இருக்குது. முருகன் பெயரை சொல்லி, எந்த தெய்வத்தின் பெயரை சொல்லியும் ஒரு கூட்டத்தை கூட்டுகிற உரிமை இந்த ஜனநாயக நாட்டில் எல்லாருக்குமே இருக்குது. அதை பற்றி யாருக்கும் எந்த ஆட்சேபனையும் இல்லை. அப்படி கூட்டுறோன்னா அந்த முருகனுடைய பெருமைகளை, அவரை பற்றின புத்தகங்களை எழுதினவங்களை, அந்த ப பக்தி பாடல்களை பாடினவங்களை, அவரை பற்றின அது புராணமோ கற்பனையோ முருகனை மையப்படுத்திய நிகழ்ச்சிகள் நாள்தோறும் நடந்தால் தலைப்பு அப்படி வைக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் நம்ம அந்த மாநாட்டில் அரசியல் பேச போகிறோம், இந்துக்களுடைய வாக்கு வங்கியை பற்றி சில வார்த்தைகளை பயன்படுத்த போகிறோம், அல்லது வர்றவங்க சிறப்பு விருந்தினர்களாக வர்றவங்க அதை பயன்படுத்துவாங்கன்னு நல்லா தெரிஞ்சிருந்தோம். முருக பக்தர்கள் மாநாடுலாம் அதுக்கு பேர் வச்சிருக்கக்கூடாது. இந்துக்கள் அரசியல் விழிப்புணர்வு கூட வைக்கலாம், அதுக்கும் இந்த நாட்டில் இடம் இருக்குது. தலைப்பு அப்படி வச்சிருந்தா யாருமே கேள்வி கேட்க போகிறதில்ல. இந்த அதாவது பெரியாருடைய மண்ணுன்னு இன்னைக்கு சொல்லப்படுற இந்த தமிழ்நாட்டில் இறை நம்பிக்கையும் ஒரு துளி கூட குறையல, அதுவும் மேலோங்கி தான் இருக்குது. பெரியாரை எங்கே வச்சு மதிக்கணுமோ அங்கே மதிப்பாங்க. அவருடைய கல்வ கடவுள் மறுப்பு கொள்கையை தள்ளி வச்சுட்டு இறை நம்பிக்கையில் ஜீன்ஸ் பேட்டு போட்டுக்கிட்டுலாம் பரிகாரத்தை சுற்றி வர்றவங்களும் இன்னைக்கு பெருகி போகிற அளவுக்கு இறை நம்பிக்கை இன்னும் ஒரு துளி கூட குறையில, மாற கூடிக்கிட்டு தான் வருது. அது தனின்னு தான் அவங்க பார்க்குறாங்க. அப்படி ஏதோ தங்களுடைய கஷ்டங்களுக்கு, எதிர்பார்ப்புகளுக்கு, ஏக்கங்களுக்கு கடவுள் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிற இந்துக்களை ஒரு முருகன்கிற பேரை சொல்லி வரவழைச்சு அங்கே திராவிடத்தை வீழ்த்துவோம், அதர்மத்தை ஒழிப்போம், அரசியல் அதர்மத்தை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அண்ணா பெரியார் படங்களை காட்டு, இதெல்லாம் தாராளமாக காட்டட்டும். அதுக்கு இந்த அதுக்கும் இந்த நாட்டில் ஜனநாயகத்தில் இடம் இருக்குது. ஆனால் இந்த தலைப்பு வச்சுக்கிட்டு அந்த மாநாட்டில் இதெல்லாம் பண்ணக்கூடாது. அது வந்து ஒரு சேஷ்டைன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த வகையில் இந்துக்களுக்கே ஒரு விழிப்புணர்வை இந்த மாநாடு ஏற்படுத்தியிருக்கு. இனிமேல் முருகன்னு போனால் நான் கூப்பிட்டா நம்பி போகக்கூடாது. நம்ம என்ன ஏது யார் கலந்துக்கிறான்னு தெரிஞ்சுட்டு தான் போகணுங்கிற விழிப்புணர்வை இந்துக்களுக்கே ஊட்டிய வேலையை hindu munnani பண்ணியிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அவங்களுக்கு நோக்கம் வந்து இந்த மாதிரி பக்தி விஷயங்களை அதிகப்படுத்தி அந்த மதத்தை காப்பாற்றுறதா இருக்கலாம், அதையும் நம்ம யாரும் குறை சொல்லலாம். அந்த மதத்தின் பெயரால் அரசியல் பேசப்படுறது தான் நம்ம தவறுன்னு சொல்கிறோம். கண்டிப்பாக பேசுவாங்கன்னு தெரியும். கூட்டத்துக்கு முதல்ல ரெண்டு நாள் முன்னாடி திராவிடத்தை வீழ்த்த வேலெடுத்து வாழலாம் போஸ்டர் மதுரை முழுக்க ஒட்டியிருக்கு. அது சமூக வலைதளங்கள்ல வாட்ஸ்அப்பில் உள்ளங்கையிலேயே ஊர் முழுக்க தெரியுது. ஜெயக்குமாருக்கும் தெரிஞ்சிருக்கும், செல்லூர் ராஜுக்கும் தெரியும், எடப்பாடிக்கும் தெரியும். அந்த போஸ்டர் ஒட்டினதால தான் இல்லை, இது எந்த நோக்கத்துக்கு பிஜேபி இதை பண்ணுது, பிஜேபியினுடைய பின்னணியால் தப்பு இல்லை, அவங்களுடைய சிஸ்டர் கன்சர்ன் மாதிரி தான் அவங்க நடத்துறாங்க தங்களுடைய.
இல்லை, தொடர்ந்து பாஜக சார்பாக பேசக்கூடியவங்க நீதிமன்றத்திலையுமே இதில் அரசியல் பேசப்படாதுன்னு சொல்லி தானே அழைச்சிருக்கிறாங்க.
அப்ப பேசுனதுக்கு போய் மன்னிப்பு கேட்பாங்களா? பேசுனது ஒன்றும் சட்ட விரோதம் இல்லை, நம்பிக்கை துரோகம்னு சொல்றேன் நான். முருகனை நம்பி வந்தவங்க, முருகனை நினைச்சு வந்தவங்களுக்கு நீங்க நம்பிக்கை துரோகம் பண்றீங்க, திராவிடத்தை வீழ்த்துவோங்கிறீங்க, அதர்மத்தை ஒழிப்போங்கிறீங்க. ஒழிங்க, யாரு வேணான்னா திராவிட ஒழிப்பு மாநாடு தாராளமா நடத்தலாமே, யார் உங்களை வேணான்னு சொன்னா? தலைப்பு அப்படி மாத்தி வேற மாதிரி வைங்க. அப்ப இந்த அஞ்சு லட்சம் பேர் போயிருப்பாங்க, இதே அஞ்சு லட்சம் பேர் போயிருப்பாங்க, பத்து லட்சம் பேர் கூட கூடுவாங்க. இந்த அஞ்சு லட்சம் பேர் போயிருப்பாங்களா? இவன் போனவருடைய நோக்கம் என்ன? உதயகுமாரே சேர்த்தே சொல்றேன், அவருடைய வார்த்தைகளுக்கு பின்னாடி வருவோம். நம்பி தானே நாங்கள் வந்தோம், சரி முருக பக்தர் மாநாடு தானே வந்தோம். நீ போய் இப்போ அங்கே அண்ணா படத்தை காமிச்சு கலைஞர் படத்தை காமிச்சதை பற்றி உதயகுமார் எடப்பாடி கவலைப்பட மாட்டாங்க. அவங்க கலைஞர் எதிர்ப்புல தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அண்ணாவின் பெயரால் கட்சியை நடத்திட்டு இருக்கிற நான் அந்த அண்ணாவின் பெயரால் கட்சியை நடத்தி அந்த கட்சி சார்பாக அமைச்சராகவே அஞ்சு ஆண்டு பத்தாண்டுகள் இருந்த நாங்கள் வர்ற இடத்துல அந்த அண்ணாவை அதர்மத்தின் உருவமாக காட்டுறீங்க, ஒழிக்கப்பட வேண்டியவர்களாக காட்டுறீங்க, போலி திராவிடம்னு காட்டுறீங்க அண்ணா படத்தை காமிச்சு. நான் கலைஞரை கூட சொல்ல மாட்டேன், ஏன்னா அண்ணா திமுகவை பற்றி பார்வையில் பார்த்தா கலைஞரை பற்றி அவங்களுக்கு கவலையே இல்லை. போலி திராவிடம் அதர்மம்னு சொல்லி அண்ணா படத்தை பெரியார் படத்தை காமிச்சா உதயகுமார் செல்லூராஜோட அவர்களும் தொண்டர்ல, அவருக்கும் கீழே அடிப்படை தொண்டர்களா இருக்கிறவன் என்ன நினைப்பான்? அப்ப இது பேசப்பட்டுன்னு தெரியும். முதல்ல அந்த மாநாட்டுக்கு போக வேண்டிய அவசியம் என்ன சார் வந்துச்சு?
மாற்றாந்தோட்டத்தின் மல்லிகைப்பூ அண்ணா சொன்னதை மேற்கோள் காட்டி தானே அவங்க சொல்கிறாங்க.
அந்த மாற்றான் தோட்டத்துங்கிறது இன்னொரு கட்சியினுடைய மாநாட்டுக்கு நீங்கள் போயிருக்கணும். அவ்வளவுக்கெல்லாம் இன்னும் ஜனநாயகம் வளரல, அதுக்கு அவசியமும் இல்லை. நான் இதைத்தான் சொன்னேன், ஒரு வருஷம் முன்னாடியே பிஜேபி கூட்டணி வந்தபோது நீங்கள் தேவையில்லாமல் சுமக்க போறீங்க, அவர்கள் பண்ணுகிற அத்தனை காரியத்துக்கும் அதிமுக பதில் சொல்லணும்னு சொன்னேன். இப்போ அந்த ஒரு தோழமை உணர்வோட நம்ம போனோம். அந்த தோழமை அவங்க மதிச்சாங்களா? சரி, நம்ம எல்லா கட்சியும் கூப்பிட்டுருக்கோம், குறைஞ்சபட்சம் தோழமை கட்சிகளை, தோழமை இயக்கங்களை கூப்பிட்டுருக்கோம், இந்து உணர்வாளர்களை கூப்பிட்டுருக்கோம். அதிமுக அதுக்குள்ள வரும், நான் மறுக்கவே இல்லை. அப்படி அவங்கள கூப்பிட்டுட்டு அந்த ஸ்லைடில் அந்த வீடியோவில் நம்ம அண்ணாவை பெரியாரை கொஞ்சம் விமர்சிக்கிற மாதிரி இழிவுபடுத்தினா கூட நான் வரல, உங்களுடைய கொள்கையாகவே இது இருக்கட்டும், கொள்கையை பேசுறதுக்கு உரிமை இருக்குது. அவர்கள் உட்கார்ந்துருக்கிற இந்த மேடையில் இந்த நிகழ்ச்சியில் அதை ஒளிபரப்பலாமான்னு குறைஞ்சபட்ச நாகரிகம் இந்து முன்னணியினுடைய நிர்வாகிகளுக்கு இல்லை. சரிதானா? சரி, கண்டிப்பா இது பேசப்படும் தெரிஞ்சு நீங்க போலாமா? போக வேண்டிய அவசியம் என்ன சார் வந்துச்சு?
ம்
அப்படி அதைத்தான் நான் சொல்றேன். அப்ப அடிமை கட்சின்னு ஆர் எஸ் பாரதி விமர்சிக்கிறதுல என்ன சார் தப்புன்னு ஒரு கேள்வி வருது இல்லை? அந்த விமர்சனம் சரிதான் தானே ஒரு நானே கூட நம்புவேன்.
ம் இல்லை, அந்த விமர்சனம் வந்தோன்னு உடனடியாக முன்னாள் அமைச்சர்கள் எதிர்வினையாற்றுறாங்கல்ல.
யாரு? ஏன் எடப்பாடி எங்க சார் போனார்? அதிமுக ஐடிவிங்க மறுப்பு கொடுத்தாங்க. ஏன் அதிமுக பேர்ல அறிக்கை வரக்கூடாதா? பேரன் பாடி சார், அந்த கட்சியே அவர் பேர்ல தானே சார் நடக்குது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார் இது. அந்த அண்ணாவை போலி திராவிடம் சொல்றாங்க, அதர்மத்தின் உருவமா காட்டுறாங்க. நீங்க கொதிச்சு எழுதிருக்க வேண்டாமா? எடப்பாடியின் பேர்ல அந்த அறிக்கை வரதை தடுத்தது யார்? அவருக்குள்ள சார் பொங்கணும். அதுதானே சார் அடையாளம், கட்சியினுடைய அடையாளம். இன்னைக்கு எடப்பாடி பிடிக்குதோ பிடிக்கலையோ, எடப்பாடி தான் தலைவர், தலைமை பொறுப்பில் இருக்கிறவர். ஏன் அறிக்கை அவர் பேர்ல வரல? சரி, பிஜேபிக்கு அவர் பயப்படுறான்னு வச்சுக்கோ. அண்ணா திமுக தலைமை கழகம் இப்படிக்கு அதிமுக ஏன் கட்சி பேர்ல வரல? அதுன்னு ஐடி விங், IT wing ஒன்றும் மரியாதை குறைவானதோ தகுதி குறைவானதோ அல்ல. இவ்வளோ பெரிய ஒரு கொள்கை சார்ந்த விஷயத்துக்கு IT wing பேர்ல தான் நீங்கள் அறிக்கை விடுவீங்களா?
இல்லை, ஒரு தன்னுடைய சரி ஒரு தன்னுடைய இப்போ அதிமுக வந்து கூட்டணியில் இருக்கிறாங்க, பாஜக இந்து முன்னணிலாம் இருக்காங்க, அதை எங்களுடைய கொள்கை தலைவர்களை விமர்சிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தடுக்கிற நிலையில கூட அதிமுக இல்லையா இப்போ?
அப்போ யாருக்காக பதுங்குறீங்க? இல்லை, உதயகுமார் சொன்ன ஒரு வார்த்தையை நான் யதார்த்தத்தை புரிஞ்சுக்குவேன். இப்படி ஒளிபரப்புவாங்கன்னு எங்களுக்கு தெரியல. நாங்கள் போனது தப்புங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அரசியல் பேசுவாங்கன்னு தெரிஞ்சிருந்துமே கூட எடப்பாடி அண்ணன்ட்ட கேட்டால் அண்ணன் போக சொல்லிட்டாரு, இல்லை நம்மளை கூப்பிட்டு அண்ணன் போக சொன்னார் கூட இருக்கட்டும். இப்படிலாம் ஒளிபரப்பாக தெரிஞ்சிருந்தா உதயகுமாரோ செல்லூர் ராஜுவோ போயிருக்க மாட்டாங்க.
ம்
சரிதானே? அவர்கள் ஒன்றும் உணர்வற்றவர்கள் அல்ல. அவர்களுக்கும் அண்ணா மேலையும் பெரியார் மேலையும் பிரியம் இருக்கும், பாசம் இருக்கும், ஒரு பிடிப்பு இருக்கும். அதெல்லாம் நான் குறைச்சி மதிப்பிடலை. நிஜமாவே இப்படி ஒளிபரப்பான அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அதனால தான் நாகரிகம் இந்து முன்னணி நிர்வாகிகளுக்கு இல்லைன்னு நான் சொன்னேன். இவர்கள் செஞ்சது அரசியல் பிழை, அவங்க சென்னது, அவங்க இந்து முன்னணியினர் செஞ்சது வந்து சில்மிஷம், நாகரிக குறைபாடு.
ம் இப்போ இப்போ அண்ணா வந்து தொடர்ந்து அவருடைய அரை அவருடைய அரசியல் காலத்தில் காங்கிரஸ் எதிர்த்து தான் அரசியல் செஞ்சுட்டு இருந்தார். இன்னை வரையும் காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணி இருந்தால் அண்ணாவை விமர்சிக்க அந்த மாதிரிலாம் இல்லை. இப்போ பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய திராவிட இயக்க தலைவர்களையோ அதிமுகவுடைய கொள்கை தலைவர்களையோ விமர்சிக்கிறதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இல்லை, இந்த உணர்ச்சி முதல்ல எடப்பாடிக்கு வரணும். எதுக்காக அப்படி உரசிக்கிட்டே இருக்கிறாங்க? ஏற்கனவே இப்போ சொன்ன இதுக்கு பதிலாக என்ன சொல்லியிருக்கிறார் உதயகுமார் வேலுமணி அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே அண்ணாவை விமர்சித்த போது அண்ணா எடப்பாடி என்ன பண்ணார் தெரியும்ல அப்படின்னா தெரியும். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறார்? ஒரு அறிக்கை வந்திருக்கணும்ல.
தொடர்ந்து உரசிக்கிட்டே இருக்காங்கன்னா குறைஞ்சபடிங்க கூட்டணியை விட்டு வெளியில் வாங்க, திருப்பி நான்லாம் அப்படி தூபம் போட நான் தயாராக இல்லை. அதிமுகவுக்கு வேறு வழி கிடையாது, பிஜேபிக்கு வேறு வழி கிடையாது. அவசரப்பட்டு கூட்டணியை அமைச்சிட்டீங்க. துப்பாக்கி முனையில் மிரட்டப்பட்டது மாதிரி கொண்டாந்து உட்கார வச்சு கையெழுத்து வாங்கிட்டு போனார். உங்களை சொல்ல வச்சா சொல்லும்போது அமைதியாக இருக்க வச்சார். நடந்தது நடந்து போச்சு. கூட்டணி முறிங்க, குறைஞ்சபட்ச ஒரு அறிக்கை வரணுமா வரலையா? மௌனமாக இருக்கலாமா? அண்ணாமலைக்கு பதில் சொல்கிற மாதிரி இல்லை. இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு, கூட்டணியை முறிக்கிற அளவுக்கு இல்லை. நாங்கள் தோழமை என்பது வேற, அரசியல் விஷயங்கள் வேற, எங்களுடைய கொள்கை என்பது வேறேன்னு சொல்றீங்களே, அந்த கொள்கை என்பது வேற இல்லை. கொள்கையில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்னு காட்டணும். எங்கள் தலைவர்களை எவர் ஒருவரும் இழிவுபடுத்துவதற்கு அதிகாரம் கிடையாது, உரிமை கிடையாது.
ம்
இன்னைக்கு அமித்ஷாவை பற்றி ஒரு வார்த்தை ஆராசா எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா நயினார் நாகேந்திரன் அறிக்கை ஒரு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது கேட்குறாருல. நயினார் நாகேந்திரன் கேட்குறாருல சார், எதிரியோ நட்போ தோழமையோ அதெல்லாம் வேற, அமித்ஷாவை பற்றி பேச உங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு கேட்குறாருல.
ம்
அண்ணாவை பற்றி பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கக்கூடாது எடப்பாடி. கொஞ்சம் சாஃப்டான வார்த்தையில போட்ட ஒரு அறிக்கை அவர் பேர்ல வந்திருக்கணுமா கூடாதா?
ம்
அரசியல் ரீதியாக எடப்பாடி செய்கிற சில தவறுகள்ல இதுவும் ஒரு தவறு.
ம் இப்போ இந்த மாநாட்டில் அதிமுக பங்கேற்றது என்ன வியூகமாக இருக்கும் சார்? ஒரு இந்து கன்சாலிடேட்டர் ஒரு
ஒரு வியூகம் இல்லை சார், பயம் சார். நம்ம போகலைன்னா பிஜேபி கோச்சுக்குமோன்னு பயம்தான், வேற என்ன? அங்கே போய் என்ன சாதிச்சிட்டீங்க?
இந்து கன்சாலிடேஷன் ஓட்டுங்கிறது ஒரு காரணம் இருக்குமா?
சரி, அங்கே போகலைன்னா விழாதா? இல்லை போனனால உங்களை ஓட்டு போட்டுருவாங்களா? அங்கே அஞ்சு லட்சம் பேர் கூடினாங்கல்ல, எடுத்துக்கோ, நம்புவோம்.
ம்
அந்த அஞ்சு லட்சம் பேர் பிஜேபி ஓட்டு போடுறவங்க நீங்கள் நம்புறீங்களா? திமுக ஓட்டு போடுறவனும் அங்கே இருப்பான். முருக பக்தர்கள் அவனும் அங்கேயும் தான் சலத இருக்கான். அண்ணாதிமுக ஓட்டு போடுறவனும் அங்கே இருக்கிறான். மெஜாரிட்டியாக இந்துத்துவத்தின் மீது நம்பிக்கை வைத்து பிஜேபி நிறுத்துகிற, பிஜேபி ஆதரிக்கிற கட்சிகள் ஆதரிக்கிற இருப்பாங்கிறதை நான் மறுக்கல. திமுக ஓட்டு போட்ட ரெண்டு பேர், அஞ்சு பேர், ஐநூறு பேர் அங்கே இருப்பானா மாட்டானா? எல்லாரும் தானே சார் இருக்கிறாங்க. அது வேற, இது வேற. மதத்துக்கு அரசியலுக்கு என்ன சார் சம்பந்தம்? இந்த தெளிவு போல எடப்பாடிக்கு வேணும், ஸ்டாலினுக்கும் வேணும். அவங்க ஏதோ பதறாங்க, பிஜேபி வளருது. ஏன் வளருது? நீங்க இந்துக்களை சீன்றீங்க, நாங்க இந்துக்களுக்கு நாங்க இருக்கிறோம்னு அவர் ரெண்டு கை நீட்டி வரவேற்கிறாங்க. தீபாவளி ஏன் கொண்டாடுறீங்க? தீபாவளியோட வரலாறு தெரியுமா? என்னத்துக்கு எனக்கு வரலாறு? தீபாவளி வரலாறு தெரிஞ்சு நான் என்ன பண்ண போறேன்? எனக்கு நீ அரசாங்க ஊழியராக இருக்க, எனக்கு போனஸ் கொடுக்குறியா? நான் ஒரு தனியாரில் வேலை செய்கிறேன், எனக்கு சம்பளத்தை அட்லீஸ்ட் ஒன்றாம் தேதி கொடுத்துட்றான்னா பத்தாம் தேதி தீபாவளி. இப்படி தான் ஒரு தனி மனுஷனுடைய கவலை இருக்குமே தவிர, தீபாவளி எப்படி வந்துச்சு, நரகாசுரன் என்ன ஆனா, அவனை வதச்சது யாரு, எதுக்கு சார் இதெல்லாம்? எதுக்கு நீங்கள் சொல்லி காட்டுறீங்க? அப்போ ஒரு ஒரு மதத்தினுடைய பண்டிகைக்கும் பின்னாடி போய் நீங்கள் ஆராய்வீங்களா? ஏன் இந்து மதத்தின் மீது மட்டும் அதை பார்க்குறீங்கிற அந்த திமுகவுக்கான ஒரு பாடமாக அதை எடுத்துக்கணும். அஞ்சு லட்சம் பேர் கூடினாங்கிறத நான் ஒரு பார்வையில், இன்னொரு பார்வை என்னன்னா, மதத்தின் பெயரால் கடவுளின் பெயரால் நம்பிக்கை வைத்து ஒரு நாளில் ஒரு வாரத்தில் கூடுகிற கூட்டம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. அவர்களை அவ்வளவு சுலபத்தில் இழிவுபடுத்தக்கூடாது, சில்மிஷத்தில் ஈடுபடக்கூடாது, அந்த சேஷ்டைகளில் ஈடுபட்டு அவர்களை புண்படுத்தக்கூடாதுங்கிற பாடத்தை திமுகவும் கற்றுக்கணுங்கிறதா மதுரை மாநாடுடைய ஒரு வகையான வெற்றி. நான் தோல்வின்னே சொல்ல மாட்டேன், ஒரு வகையில் வெற்றி தான். அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டவனுக்கும் விழிப்புணர்வு வந்துருச்சு, இனிமேல் நம்பி போகக்கூடாது இந்த மாதிரின்னு திமுகவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி பயத்தை ஏற்படுத்தணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ம் இப்போ இன்னொரு பக்கம் ஆர்எஸ்எஸ்னுடைய கூட்டத்தில் நூற்றாண்டு நிகழ்ச்சியில் எஸ்பி வேலுமணி அவர்கள் பங்கேற்கிறாங்க. ஏற்கனவே தளவாய் சுந்தரம் அவர்கள் ஆர்எஸ்எஸ் உடைய பேரணியை தொடங்கி வச்சார் அப்படிங்கிறதுனாவே நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இப்போ எஸ்பி வேலுமணி அவர்கள் பங்கேற்கிறாங்க.
கும்மிடி பூண்டி பழைய எம்எல்ஏ ஒரு நாள் கட்சியை விட்டு நீக்கினாங்க. ஏதோ பிரச்சார இயக்கம் ஒன்று நடந்துச்சு, இருமொழி கொள்கையை பற்றி நினைக்கிறேன், எனக்கு சரியாக நினைவு இல்லை.
ம்
கும்மிடிப்பூண்டியில் அப்படி கடை வீதியில் வந்துக்கிட்டு இருந்தாங்க, என்கிட்ட கையெழுத்து கேட்டாங்க, போட்டேன்னார் விஜயகுமார் எக்ஸ் எம்எல்ஏ.
ம் ம்
கட்சியை விட்டு நீக்கினாங்க. அன்னைக்கு நீ கூட்டணியில் இல்லை, நீக்குனீங்க. அப்போதே அப்படி தெளிவாக இருந்தது. ஒன்று போனால் அந்த எண்டு, வந்தால் இந்த எண்டு. மதுரை சர்ச்சையே முடியல இல்லை. அடுத்த ரெண்டு நாளில் கோயம்புத்தூர்ல இப்படி மேடையில் ஏறலாமா? சரி, என்னப்பா ப்ரோக்ராம், போய் அப்படி முன்னாடி உட்காந்துட்டு வந்துட போறீங்களா? என்ன ப்ரோக்ராம் எடப்பாடி கேட்டுருக்கணும்ல. மோகன் பகவத்துக்கு நினைவு பரிசு வழங்குற அளவுக்கு போய் நிற்கிறீங்க. மோகன் பகவத்தும் மனிதர் தான், மதிக்கப்பட வேண்டிய மனிதர் தான். எந்த சூழல்ல எந்த அடையாளமாக விளங்குகிற மோகன் பகவத்துக்கு நீங்க நினைவு பரிசு கொடுக்குறீங்க? தெரியாம போயிட்டோம் நாங்க, சாந்தலிங்க அடிகளாருடைய நூற்றாண்டு விழான்னு நினைச்சு போனோங்கிறார். அதுவும் தான் நடந்துச்சு. அவர் படத்துக்கு ஒரு மாலையை போட்டு இறங்க வேண்டியதானே. மோகன் பகவத்துக்கு இவர் முருகனை கொடுப்பார், அவர் தம்பி வேல் கொடுப்பார்னா அது எப்படி சார் பார்ப்பாங்க?
ம்
அப்ப நீங்க ஆர்எஸ்எஸ்க்கு பயப்படுறீங்க, பிஜேபிக்கு பயப்படுறீங்க.
ம்
வெறும் வேலுமணி அல்ல, வேலுமணி என்கிற தனிநபர் அல்ல, அதிமுகவின் முகங்கள்ல அவர் ஒருத்தர், எடப்பாடியினுடைய தலகர்த்தர்ல அவர் ஒருத்தர்.
ம்
எதுனாலும் டெல்லிக்கு போறவர்ல வேலுமணி கண்டிப்பா இருப்பார். அப்படிப்பட்ட வேலுமணி இந்த காரியத்தை ரெண்டாவது நாளே மூணாவது நாளே செஞ்சாருன்னா என்ன சார் நடக்குது அதிமுகல? தொண்டன் கேட்பானா கேட்க மாட்டானா?
இல்லை, அதுதான் என்ன பார்வை வைக்கப்படுதுன்னா, அதிமுக வந்து பாஜகவோடு தான் கூட்டணி, இப்போ ஆர்எஸ்எஸ்னுடைய ஐக்கியமாகிற வேலைகளை அதிமுக செய்தான்னு பார்வை வைக்கிறாங்க.
இல்லை, அது பார்வையாளர் விமர்சனங்கள் ஆயிரம் வைக்கட்டும். அந்த சூழலுக்கு தள்ளிடாதீங்க. அந்த விமர்சனத்தை கூர்மைப்படுத்துறதுக்கு நீங்களே இடம் கொடுக்காதீங்கன்னு தான் நான் கேட்டுக்க விரும்புவேன்.
ம் இப்போ இன்னொரு பக்கம் சார், இப்போ இந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. சைட் பை என்னன்னா, பாஜகவுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய கூட்டத்தில் பங்கேற்கிறாங்க, இது சர்ச்சையாகுது. இப்போது ஆர்எஸ்எஸ் கூட்டணியில் பங்கேற்றது குறித்தோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வா இதை குறித்து என்ன சொல்லுவாருன்னு பார்க்குறீங்க சார்?
என்ன வேணாலும் சொல்லட்டும் சார், வாயை திறந்து முதல்ல பேசணும் சார். அவர் மௌனமா இருக்க இருக்க அவருக்கும் அவருடைய தலைமை பண்புக்கும் அது நல்லதில்லை, அண்ணா திமுகவுக்கும் அது நல்லதில்லை. சரிதானா? அதை அவர் புரிஞ்சிக்கவே மாட்டாரு. எந்த விஷயத்துக்கு தான் பேசணுங்கிற அந்த புரிதலே அவருக்கு இன்னும் வரவே இல்லை. அவருடைய ஆலோசகர்களும் பெரிய தப்பு பண்றாங்க. எடப்பாடியை படுகொலியில் தள்ளுகிறார்கள். இந்த விமர்சனத்தை நான் வெளிப்படையாக வைக்கிறேன். அவருக்கு அறிவுரை சொல்பவர்கள் சரியா சொல்றதில்லை, சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்றதில்லை. எல்லாத்துக்குமே எடப்பாடி பதில் சொல்லுவாரா, அவருக்கு வேற வேலை இல்லையா அப்படிங்கிற வாதத்தை நான் ஏற்றுக்கிறேன். எல்லாத்துக்கும் நானும் எதிர்பார்க்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக வீட்டுக்கு அனுப்பப்படும், அந்த அரசு தோற்கடிக்கப்படும், ஒரு ஆட்சி அமையும். அது பிஜேபி அதிமுக கூட்டணி ஆட்சின்னு கூட நான் சொல்ல மாட்டேன். பிஜேபி ஆட்சி தான் யார் சொல்றா? கொட்டாம்பட்டியில் ஒரு கிளை செயலரா? லட்சக்கணக்கான தொண்டர்களால் இன்னைக்கும் கொண்டாடப்படுகிற அண்ணாமலை சொல்றார்.
ம்
எடப்பாடி ஒரு சவுக்கடி மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்திருக்க வேண்டாமா? அதிமுகவின் பெயரை சொல்ல கூச்சப்படுகிறவர்களுக்கு இந்த அணியில் பிஜேபி சேர்ந்த பிறகும் அந்த கட்சியில் என்ன வேலை? அதுக்கு வேலுமணியை பயன்படுத்தலாமே, அதுக்கு முனுசாமியை பயன்படுத்தலாமே. ஏன் முனுசாமி மௌனமா இருக்கார்? எடப்பாடி நேரடியாக கூட எடப்பாடி சொல்லி முனுசாமி அறிக்கை நேரம் வந்திருக்கணுமே.
ம்
அதிமுகவின் பெயரை கூட சொல்ல கூச்சப்படுகிற அண்ணாமலைக்கு பிஜேபியில் என்ன வேலை?
கேட்டு அன்னைக்கு சாயங்காலம் அறிக்கை வந்திருக்கணும் சார். இப்படி பதுங்கி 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 இருக்கிறனால தான் உங்களை அடிமைன்னு விமர்சிக்குது திமுக. அந்த விமர்சனத்தை நம்மளால புறக்கணிக்க முடியல.
இப்போ அதிமுக பொறுத்தவரையும் எந்த சமயங்கள் எல்லா சமயங்களையும் அரவணைக்கக்கூடிய ஒரு கட்சியாக தான் இருக்கிறாங்க. அதிமுகவுக்கு ஒரு முக்கியமான ஓட்டு வங்கியில் சிறுபான்மையினருடைய ஓட்டு வங்கிகளும் இருக்குது. இப்போ இந்த மாதிரிலாம் செஞ்சால் சிறுபான்மையினருடைய ஓட்டுகள் நமக்கு அடி வாங்கும் அப்படின்றத உணர்ந்து உணர்ந்துக்க மாட்டாங்களா?
ஏற்கனவே அவங்க திமுக பக்கம் தான் சார் பத்துல எட்டு பேர் ஓட்டு போட்டுருக்கிறாங்க. இப்போ அவர் பிஜேபியோட சேர்ந்த பிறகு அந்த எட்டு பேர்ல இன்னும் ரெண்டு பேர் இழுத்துடலாம்னு நினைச்ச அந்த முயற்சி நிச்சயமாக பலன் கொடுக்காது. அது தெரிஞ்சதுனால தான் ஜெயக்குமார் மாதிரியான முன்னாள் அமைச்சர்களுக்கு அது பெரிய திருப்தியா இல்லை. பிஜேபியோட கூட்டணி நமக்கு ப பலவீனம் தான். நாடாளுமன்ற தேர்தலில் கேள்வி வேற, களம் வேற, நோக்கம் வேற, பயணம் எந்த திசையில போகுதுங்கிறதுக்கு வேற திசை, இது வேற திசை. அங்கே பிஜேபி கூட்டணி வலுவா இருந்திருக்கும், ஒரு பலன் கொடுக்கிற கூட்டணியா இருந்திருக்கும். அப்போ முறிக்கக்கூடாத நேரத்தில் முறிச்சிட்டீங்க. அதுக்கு அண்ணாமலை காரணம், எடப்பாடியினுடைய ஒரு தெளிவற்ற ஒரு ராஜதந்திர குறைபாடு ஒரு காரணம்னு நான் சொல்லுவேன். இப்போ சட்டமன்றத்தில் பிஜேபி தேவையே இல்லை, சுமைதான், அதே பிஜேபி தான். ஆனால் கேள்வி வேற, களம் வேற, திசை வேற, நோக்கம் வேற.
ம்
இங்கே யார் ஆட்சி அமையணும், தமிழ்நாட்டு நலனுக்கு யார் இது பண்ணுவாங்க, அங்கே யார் பிரதமராக வரணும், இவரா அவரான்னு கேட்கறதுக்கு அங்கே எதிரணியில் யாருமே இல்லை. அப்போ ஒரு பலமான வேட்பாளர் வச்சிருக்கிற ஒரு அணி அவங்களுக்கு வரப்பிரசாதம். அதிமுக மிஸ் பண்ணுச்சு, மிஸ் பண்ண வச்சார் அண்ணாமலை. அது திட்டமிட்ட சதியா இல்லை ஒரு ஸ்ட்ராட்டஜியா இல்லை தன் கட்சியின் மீதான அபிமானமா எதுவாக வேணாலும் இருக்கட்டும். ஆக மொத்தம் ரெண்டு பேருக்கும் பிரயோஜனம் இல்லை.
ம்
இன்னைக்கு நாற்பது நாற்பது நிலைமையே வந்திருக்காதே, குறைஞ்சது பத்துல இருந்து இருபது தொகுதி என்ன வேணாலும் ஜெயிச்சிருப்பீங்களே. அரித்மேட்டிக் அதை தான் காட்டுது. கெமிஸ்ட்ரி வேலை செஞ்சிருந்தா நிஜமாவே பாதிக்கு பாதி நீங்க ஜெயிச்சிருப்பீங்களே, அதை கெடுத்துட்டீங்க. இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு சட்டமன்ற தேர்தலில் அது ஒரு வகையிலே பிரயோஜனம் இல்லை. ஆனாலும் ஏதோ நிர்பந்தம் வச்சுட்டீங்க. அது இவ்வளவு சீக்கிரம் பண்ணணுமா அப்படி ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை அதான் சார் இப்போ
அவங்களோட பண்ணணுமா கேள்வி இருக்கு. அந்த தப்பையும் செய்கிறாரு.
ம்
அப்போ எப்படி சிறுபான்மையினர் உங்கள்கிட்ட வருவாங்க? அவங்க அதில் தெரியும் பிஜேபி இருக்கிற இடத்துல எப்படி சார் அவங்க எதிர்பார்க்க முடியும்? என்ன விளக்கம் சொன்னாலும் எடுபடாது.
இல்லை அதான் சார், இப்போ சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது திமுக வர்சஸ் அதிமுக அப்படி தான் இருக்கும். இப்போ வர தேர்தல் திமுக வர்சஸ் பாஜக கூட்டணிங்கிறத ஒரு ஸ்ட்ராட்டஜியை நோக்கி நகருதா?
இல்லை அப்படி இல்லை, அணியில் யார் யார் இருக்காங்கன்னு அதை கூட பார்க்காத அளவுக்கு முஸ்லீம்கள் சிறுபான்மையினர் அரசியல் தெளிவற்றவர்களாக இருக்காங்க.
இல்லை இப்போ இந்துத்துவ மாநாடுகளில் இவங்க பங்கேற்கிறது, ஆர்எஸ்எஸ் கூட்டங்களை இவங்க பங்கேற்கிறது, ஒரு திமுக வர்சஸ் பாஜக கூட்டணி அப்படின்ற இடத்த நோக்கி நகர்தா?
அப்படிதான் சார் பார்ப்பாங்க. ஆர்எஸ்எஸ்லாம் பாருங்க, ஒரு நாள் கூத்து இனிமேல் வேலுமணி வேணா ஒரு ஆர்எஸ்எஸ்ல ஒரு கிளைக்கழக மாநாடு மாதிரி ஒன்று நடக்குது வாங்க என்ன போவாரா? அந்த சூடு இன்னும் ஆறி இருக்கவே ஆறி இருக்காது. ஆர்எஸ்எஸ்ஸே தள்ளி வைங்க. அதிமுக பிஜேபி கூட்டணி என்னைக்கு உருவாச்சோ, சரி ஒரு அதிமுக திருந்திட்டேன்னு சொல்றாரு எடப்பாடி, நாங்கள் ஒருபோதும் சிறுபான்மையினரை கைவிட மாட்டோம்னு சொல்றாரு.
ம்
நம்பி போலாமான்னு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது கூட்டணி உறுதின்னு வந்தா ரெண்டு ஸ்டெப் பின்னாடி வந்துட்டாங்க. இனி என்ன பண்ணாலும் சிறுபான்மையினர் அதிமுக பக்கம் வரமாட்டாங்க.
ம்
அந்த அணி தொடர் வரைக்கும் அப்படிதான் பார்ப்பாங்க.
ம்
யார் யார் இருக்காங்கன்னு ஒரு அணியில அதை கூட தெரிஞ்சுக்காத அளவுக்கு இஸ்லாமியர்கள் இருக்காங்க சொல்லுங்க.
ம் ம்
திமுக மேலேயும் வருத்தங்கள் இருக்கு. திமுக மீதும் இஸ்லாமியர்களுக்கு இன்னைக்கும் வருத்தம் இருக்கு. பட் அவங்க ஒரு அரசியல் பார்வை பார்ப்பாங்க, இதுக்கு இது பெட்டர் அப்படின்னு அந்த பார்த்தானே திமுக தொடர்ந்து சிறுபான்மையோட வாக்குகளை கிட்டத்தட்ட எழுபது எண்பது பர்சன்ட் வாங்கிட்டு இருக்காங்க.
ம் சரி சார். இன்னொரு பக்கம் இப்போது நீங்களே சொன்னீங்க, இந்த மாநாட்டில் பங்கேற்றது குறித்து ஏற்கனவே அண்ணா குறித்து பேசுனதுனாலே கூட்டணி விட்டு முறிச்சு வந்தாங்க, கொள்கை தலைவர்களை விமர்சித்ததுனால. இப்போ இந்த நிலையில் மறுபடியும் இப்போ முன்னாள் அமைச்சர்கள் சொல்லும்போது ஏற்கனவே நாங்கள் முறிச்சிருக்கோம், இதை நாங்கள் சொல்லிக்கிறோம் அப்படின்றாங்க. இப்போ இந்த விஷயம் ஒரு சலசலப்பை கூட்டணிக்குள்ளே ஏற்படுத்துமா?
அதிமுக அந்த கூட்டணி வெளியே வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா?
இல்லை, அப்படி இல்லை. அவ்வளவு துணிச்சல்லாம் எடப்பாடிக்கு வராது சார். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வெளியில வர்ற அளவுக்கு ஒரு துணிச்சல் பெற்றவராக இருந்தால் அவசியமே இல்லாத நேரத்தில் மூணு மாசம் முன்னாடி கூட்டணியை அறிவிச்சிருக்கவே மாட்டார் அவர். அவர் விரும்பி அவர் விரும்பி நடந்த கூட்டணி அல்ல அது.
ஏற்கனவே வெளியே வந்தவர் தானே சார்.
அந்த அறிவிப்பு அவர் விருப்பப்படி நடந்தது அல்ல. ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக, மிரட்டலின் காரணமாக, ஒரு அழுத்தத்தின் காரணமாக நடந்த விஷயம். அப்போ அந்த அழுத்தத்துக்கு அடிபணிந்த எடப்பாடி அவ்வளவு சீக்கிரம் பெருசா அந்த அழுத்தத்தெல்லாம் தள்ளி வச்சு திருப்பி புத்தெழுச்சி பெற்று ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு புது வேகம் வந்து துணிச்சல் வந்து கூட்டணியை முறிப்பார்லாம் நீங்க எதிர்பார்க்காதீங்க.
ஏற்கனவே கொள்கை தலைவர் விமர்சித்ததுனால தானே வெளியே வந்தாங்க.
அன்னைக்கு இருந்த சூழல் வேற, இன்னைக்கு இருக்கிற சூழல் வேற.
என்ன மாற்றம் நடந்திருக்கதா பார்க்குறீங்க?
இல்லை, எதையோ காமிச்சுதான் மிரட்டிருக்காங்க தானே சாதாரண தொண்டெல்லாம் பேசுறான். அதனாலதானே நீங்க முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு அதிமுக என்ன சார் வேலை? எடப்பாடி அனுமதிக்காமல் அந்த மூணு பேரும் போயிருக்க மாட்டாங்க. எடப்பாடியிடம் சொல்லாமல் அந்த சாந்தலிங்க அடிகளாருக்கு நடந்த நிகழ்ச்சியாகவே இருந்தால் கூட ஆர் எஸ் எஸ் தலைவருக்கு நான் நினைவு பரிசு வழங்க போறேன்னு வேலுமணி சொல்லாமல் இருந்திருக்க மாட்டார். சரியா போய் குடியான்னு எடப்பாடி நிச்சயம் அனுமதிச்சிருப்பார். அது ஒரு மரியாதையை தாண்டி ஒரு பயமும் இருக்குங்கிறது அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியுது. என்ன பயம்லாம் எனக்கு தெரியாது.
இப்போ தொண்டர்கள் மத்தியில் இது என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இல்லை, நொந்து போயிருப்பான். ஏன் நம்ம கட்சி இப்படி பண்றாங்க, தலைவர் இப்படி வேடிக்கை பார்க்குறாரு. நான் திருப்பி சொல்றேன், சவுக்கடி மாதிரி ஒரு அறிக்கை நேரம் வந்திருக்கணும் சார். அதனால சொன்னது எடப்பாடிக்கு நல்லதில்லை, அதிமுகவுக்கு நல்லதில்லைன்னு நான் சொன்னதுக்கு காரணம் அதுதான்.
murugan maanadu அதை ஒட்டி வந்துடக்கூடிய சர்ச்சைகளை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
உழவு புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் சிவா இயக்கத்தில் அழகப்பா நடிக்கும் கானல் திரைப்படம் பிஹைண்ட் சினிமா சமூக வலைதளங்களில் வெளியாகிறது.